அன்பிற்குரியவர்களே, முதல் நூற்றாண்டில் கிறிஸ்தவர்கள் அடைந்த வேதனையையும் துன்பத்தையும் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்நாட்களில் ரோம பேரரசு உலகிலேயே மிக சிறந்த வல்லரசாக விளங்கியது. ஒரு சிறு கூட்ட மக்கள் அந்த பேரரசையை திகைக்க வைக்கின்றனர். அவர்கள்தான் ஆதி கிறிஸ்தவர்கள். ஏதோ ஒரு யூதனாம் தச்சு வேலை செய்தானாம், ஏதோ ஒரு காரணத்தால் சிலுவையில் அறையப்பட்டு செத்தானாம். இதை இந்த சிறு கூட்டத்தார் பெரிதுபடுத்தி கொண்டு அவர்தான் இறைவன் என்று உலகத்திற்கே பறைசாற்றி வருகின்றனர். ரோம பேரரசு இந்த ஆதி கிறிஸ்தவர்களை ஒழித்து கட்ட முடிவெடுத்தது. ரோம பேரரசனை வணங்காதவர்களை தேச துரோகிகளாக கருதப்பட்டனர். கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை அன்றி வேறு யாரையும் வணங்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் தலையை வெளிக்காட்ட முடியாமல் சுடுகாட்டிற்குள் தஞ்சம் புகுந்தனர். சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்ட குகைகளையே தங்கள் இல்லங்களாக மாற்றிக்கொண்டனர். இவர்களில் ஒரு குடும்பம்தான் போலியோவும் அவன் தாயும். அவளும் மரணப்படுக்கையில் விழுந்துவிட்டாள். அவளுக்காக மருந்து வாங்க வந்த இடத்தில் இந்த போலியோ ரோம அதிகாரியின் கையில் சிக்கிக்கொண்டான். போலியோவின் வழக்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதிகாரிகள் யாவர் மத்தியிலும் வழக்கு ஆரம்பமானது. போலியோ நீதிபதி முன் நிறுத்தப்பட்டான். அதிகாரி அவனிடம், உன் வயது என்ன என்று கேட்டார். 13 என்று பதிலளித்தான். 13 என்று அவர் திகைத்து நிற்கிறார். உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அவன், என் பெயர் மார்க்கஸ் சர்விலியஸ் போலியோ என்று பதில் கூறினான். பெயரை கேட்டதும் கூடியிருந்த நீதிமன்றம் அப்படியே எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறது. காரணம், அவன் தந்தை ரோம அரசின் மிக உயர்ந்த அதிகாரத்தில் பதவியில் இருந்தவர். ஆகவே அவனிடம் அதிகாரியும் நயம் காட்டி, உன் தந்தைக்கு ரோம அரசாங்கம் செய்ய வேண்டிய அத்தனை மரியாதையை உனக்கும் காண்பிப்போம், நீ கிறிஸ்துவை மட்டும் மறுதலித்து விடு என்று பரிவாக கேட்கின்றனர். போலியோவோ எனக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்து என்னோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நான் எப்படி இல்லை என்று மறுதலிப்பேன், நான் அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லுகிறான். அப்படியானால் நீ ஒரு தேச துரோகி, கிறிஸ்தவர்களை விலங்குகளுக்கு இரையாக்க வேண்டும் என்பது ரோம அரசாங்கத்தின் கட்டளை, உனக்கு தெரியுமா என்று கேட்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அவன் தாயாரும் மரித்து விட்டாள் என்ற சங்கதி அவன் காதுகளுக்கு வருகிறது. அவ்வளவுதான், இவன் மரணத்தை குறித்து பயப்படவே இல்லை. தாயாரிடம் சீக்கிரம் சென்று விடுவோம், இரண்டு பேருமாக இயேசு கிறிஸ்துவின் மடியிலே அமர்ந்திருப்போம் என்பதை அவன் அறிந்து கொண்டவனாக, நான் மரணத்திற்கு பயப்படவில்லை, மறுதலிப்பதை விட நான் கிறிஸ்துவுக்காக மரிப்பதையே விரும்புகிறேன் என்றான்.
சிங்கங்கள் மத்தியில் நீ போடப்பட விரும்புகிறாய் என்று கேட்கவே அவன், நான் கிறிஸ்துவுக்காக எதையும் சந்திக்க தயார் என்று உறுதியாக பதிலளித்தான். மரணத்தை குறித்து பயமில்லையா என்று கேட்டதும், என் உயிர் சரீரத்தை விட்டு பிரிந்தாலும் நான் என்றென்றும் இயேசுவோடு வாழ்வேனே, அது போதும் என்று சொல்லுகிறான். ஆகவே அந்த 13 வயது இளம் பாலகன் சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட்டான். அவன் கடைசியாக இயேசுவே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சப்தமாக கூறுகிறான். சிங்கங்கள் அவனை பட்சித்து கொண்டிருக்கையில் கூட்டத்திலிருந்து ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு சப்தம், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே என்று ஜெயம் எங்கே என்று ஒரு சப்தம் எழும்ப ஆரம்பித்தது. ரோம அரசாங்கம் திகைத்து நின்றது. கிறிஸ்தவர்களுக்கு மரணம் ஒரு முடிவல்ல, அது நித்தியத்தின் வாசல். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.